மாணவர்களுக்கு புத்தகம் கூட கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாத இந்த அரசு தான் ரெஸ்டோ பாரு, பஃப்பு இப்படி பல்வேறான விஷயங்களுக்கு அனுமதி கொடுத்து உடனுடனே மக்களை சீரழிக்கின்ற, இளைஞர்களை சீரழிக்கின்ற திட்டங்களை வேக வேகமாக செயல்படுத்துகிறாங்க. ஆனால் மாணவர்களுக்கு படிப்பதற்கு புத்தகம் கொடுக்க முடியல. அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் புதுச்சேரி மாநில மக்கள் அதிகார அமைப்பின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புதுச்சேரி என்றாலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற மக்கள் விரோத திட்டங்களை உடனடியாக செயல்படுத்துகின்ற ஒரு சோதனை சாலை மாநிலமாக தான் தொடர்ச்சியாக புதுச்சேரி மாநிலம் இருந்துட்டு இருக்குது. குறிப்பாக உயர் சாதி ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டிருக்குது. மின்சார தனியார் மயமாக்கல் புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டிருக்குது. ரேஷன் கடைகளை மூடுவது அப்படின்ற ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் புதுச்சேரியில் தான் முதல் முதல்ல நடைமுறைக்கு வந்துடுச்சு. அது அடிப்படையில் இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கையும் புதுச்சேரி அரசு, என்ஆர் காங்கிரஸ் அரசு நடைமுறைப்படுத்துவது ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அதனுடைய தொடக்கமாக இந்த ஆண்டு புதுச்சேரி முழுக்க இருக்கின்ற எல்லா பள்ளிகளையும் வந்து பார்த்தோன்னா அரசு பள்ளிகள் உட்பட எல்லா பள்ளிகளும் சிபிஎஸ்சி பாடத்திட்ட பிரிவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படி சிபிஎஸ்சி பாடத்திட்டம் கொண்டு வந்திருந்தாலும் பள்ளி தொடங்கி கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலாகிட்டு இருக்குது. இது வரைக்கும் ஆறாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில் இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா பாட புத்தகமே கொடுக்கப்படலை. ஏழாம் வகுப்பில் சில பாட புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க, சில பாட புத்தகங்கள் கொடுக்கல. இப்போ கடந்த மூன்று மாதங்களாக இதுக்கப்புறமும் எப்போ கொடுப்பாங்கன்றது தெரியாது. இந்த விஷயம் கூட எப்படி தெரிய வருதுன்னா பத்திரிகையிலையோ செய்திகளையோ அது வெளியே வரல. எனக்கு தெரிந்த சில நண்பர்களுடைய பிள்ளைங்க வந்து பள்ளியில் படிக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க அவங்க வீட்டுக்கு எதிர்ச்சியாக போகும்போது இந்த விஷயம் கேள்விப்பட வேண்டியதாக இருக்குது. இதுக்கப்புறம் எப்போ கொடுப்பாங்கன்றதும் தெரியல. அப்போ இந்த பள்ளி மாணவர்கள் இப்போ ஆறாம் வகுப்பு படிக்கிறப்ப ஏழாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள்லாம் படிக்காமலே வந்து பார்த்தோன்னா அடுத்தது பாஸ்போர்ட் அனுப்பிடுவாங்க. வேறு வழி இல்லை, எட்டாம் வகுப்பு வரைக்கும் பாஸ்போர்ட் ஆகணுன்ற அடிப்படையில் பாஸ்போர்ட் அனுப்பிடுவாங்க. இப்போ நாளைக்கு இவர்கள் பத்தாம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம் எதிர்கொள்ளும் போது இப்படி படிக்காமலே பாஸ் பண்ணிட்டு போகிற மாணவர்கள் நாளைக்கு எப்படி எதிர்கொள்ள முடியும்? அப்போ கட்டாயம் வந்து பார்த்தோன்னா இவங்களால் பப்ளிக் எக்ஸாமை எதிர்கொள்ள முடியாமல் தோல்வியடைய தான் செய்வாங்க. ஆக இது யாருடைய குற்றம்? கடைசியில் வந்து பார்த்தோன்னா பப்ளிக்கில் தோல்வி அடைஞ்சாங்கன்னா மாணவர்களுக்கு திறன் இல்லை அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்து சொல்லிடுவாங்க, அவங்க சரியாக எழுதலை அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலே இந்த ஏழை எளிய அரசு பள்ளிகளில் படிக்கின்ற ஏழை எளிய மாணவர்களை இப்போவே வடிகட்டிடணும், இவங்க பள்ளி படிப்பே தாண்டக்கூடாது என்ற அடிப்படையில் இன்றைக்கி புதுச்சேரி இருக்கிற பிஜேபி கூட்டணி இருக்கின்ற என்ஆர் அரசு வந்து பார்த்தோன்னா செயல்பட்டு இருக்கு. மாணவர்களுக்கு புத்தகம் கூட கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாத இந்த அரசு தான் ரெஸ்டோ பாரு, பஃப்பு இப்படி பல்வேறான விஷயங்களுக்கு அனுமதி கொடுத்து உடனுடனே மக்களை சீரழிக்கின்ற, இளைஞர்களை சீரழிக்கின்ற திட்டங்களை வேக வேகமாக செயல்படுத்துகிறாங்க. ஆனால் மாணவர்களுக்கு படிப்பதற்கு புத்தகம் கொடுக்க முடியல.
சரி, இப்போ மாணவர்கள் படிக்க முடிய படிப்பதற்கு புத்தகம் கொடுக்காம இப்படி வந்து ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுடைய நிலை இப்படி இருக்கும்போது, புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட மற்ற பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் மற்ற கிளாஸ் மாணவர்கள் புத்தகங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாணவர்களுடைய நிலைமை கூட என்ன? எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர்கள்கிட்ட நாங்கள் பேசும்போது என்ன சொல்கிறோன்னா, இதை சிபிஎஸ்சி பாடத்திட்டம் கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கிற பசங்க யாருமே பாஸ் பண்ண முடியாது. ஒரு அஞ்சு கிலோ தூக்குற ஒரு பையன்கிட்ட வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு கிலோ இருபது கிலோ கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த பாடத்திட்டங்கள் இருக்குது. அப்போ இந்த பாடத்திட்டங்களை இங்கே பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்களுக்கே வந்து பார்த்தோன்னா பயிற்சி கொடுக்க வேண்டியதாக இருக்குது நடத்துவதற்கு. இப்போ இந்த மாணவர்கள் இதை படித்து பாஸ் பண்ணுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க அரசு பள்ளியுடைய ஒரு தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க. அப்போ என்ன, இதுங்க வந்து இங்கே பள்ளியில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் தனியாக வந்து கோச்சிங் கிளாஸு இல்லாட்டா தனியாக வந்து டியூஷன் சென்டரு இந்த மாதிரிலாம் போய் தொடர்ச்சியாக கடுமையாக வந்து பார்த்தோன்னா அதுக்காகவே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நகர்ப்புறங்களில் குறைஞ்சபட்சம் வசதியாக இருக்கின்ற மாணவர்களுக்கு நான் கூட இது ஓகே. ஏழை எளிய மாணவர் பள்ளி குடும்பங்களில் இருக்கின்ற பசங்களுக்கு இந்த கல்வி முறையிலால் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னா. ஏற்கனவே அரசு பள்ளிகளில் கட்டிடங்கள் சரியாது, கழிப்பிடம் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, எந்த ஒரு உள்கட்டமைப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ கடனுடனே வாங்கியாவது தனியார் பள்ளிகளில் தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அப்படி கூட ப கடனுடனே வாங்கி கூட நம்மளால் குறைஞ்சபட்சம் இருக்கின்ற ஃபீஸ் கட்டுற மாதிரியான ஒரு ஸ்கூலில் கூட படிக்க வைக்க முடியாதுன்ற ஒரு சூழலில் இருக்கின்ற பெற்றோர்கள் தான் இந்த அரசு பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்குறாங்க. இப்போ இந்த அரசு பள்ளியில் சிபிஎஸ்சி கொண்டு வந்தது மூலிமா புத்தகமும் கொடுக்கல, இன்னொரு பக்கம் புத்தகம் கொடுக்கப்பட்ட மாணவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கோச்சிங் கிளாஸு டியூஷன் சென்டர் போய் செலவு பண்ணி தான் படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமை ஏன் இன்றைக்கி புதுச்சேரி கல்வித்துறை உருவாக்கியிருக்கு. ஆக புதிய கல்விக் கொள்கைன்ற அடிப்படையில் சாதாரண மக்கள் எட்டு மூணாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புலாம் பப்ளிக் வச்சு மாணவர்களே பள்ளி படிப்பிலே வடிகட்டி அவர்களை வந்து குலத்தொழிலுக்கு அனுப்புவது என்ற அடிப்படையில் இருக்கின்ற வேலைகளே இன்றையிலேருந்தே இந்த ஆண்டுகளிலேருந்தே புதுச்சேரி அரசு வந்து தொடங்கிடுச்சு. இதே சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சாவது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து தாய்மொழி கல்வி இருக்குது, தமிழ் வந்து ஒரு பாடத்திட்டமாக எடுத்து பாடத்திட்டம் கட்டாயம்னு சொல்லிட்டு இருக்குது. அஞ்சாவதுக்கு மேலே போனீங்கன்னா மும் தமிழ் எடுத்து நம்ம ஒரு பாடப்பிரிவாக எடுத்து படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, வேறு அவங்க விருப்பப்பட்ட பாடத்தை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சிலே இருக்குது.
அப்போ தம் பாண்டிச்சேரியில் முழுக்க முழுக்க தமிழ் வழி கல்வின்றதே இல்லை. தமிழ் ஒரு பாடப்பிரிவாக மட்டும் இருக்கிற கோசம் மற்ற சப்ஜெக்ட்லாம் தமிழில் இருக்குதானா அப்படி இல்லவே இல்லை. முழுக்க முழுக்க த தமிழ் வழி கல்விக்கு தமிழ் மாணவர்களை முழுக்க முழுக்க சீரழிக்கின்ற வகையில் இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டம் வந்து வந்திருக்குது. உடனடியாக புதுச்சேரி அரசு இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்ட முறையை ரத்து செஞ்சுட்டு ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் கடைபிடித்து வந்த தமிழ்நாட்டுடைய கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கிறது. இதை புதுச்சேரி அரசு செய்யவில்லை என்றால் தொடர்ச்சியாக இதற்கு நீட்டுக்கு எதிராகவும் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் போராடி பல அமைப்புகள் மக்கள் அதிகாரம் உட்பட பல்வேறான ஜனநாயக சக்திகள் புதுச்சேரியில் போராடிட்டு இருக்காங்க. அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு புதுச்சேரியை ஒரு போராட்ட களமாக மாற்றுவோம் என்பதை மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.